Hi dears, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ட்ராவல் vlog தான். நாங்கள் அப்படி போன இடம் தான் வந்து Mettur Dam. இது வந்து Salem Districtல இருக்குது. இதை பற்றி ஒரு ரிவ்யூ பார்த்துடலாம். இது வந்து இதோட ஒரு கழுகு பார்வைனே சொல்லலாம். வாங்க பார்க்கலாம். இந்த Mettur Dam வந்து 1934லேயே கட்டியிருக்காங்க. கர்னல்ங்கிறவர் தான் வந்து கட்டியிருக்காங்க. இது அப்போ வந்து 4.5 crore ஆயிருக்குது கட்டுறதுக்கு டேமு. இது வந்து காவிரி ரிவரை வந்து கிராஸ் பண்ணி குறுக்க வந்து நடுவில் கட்டி வச்சுருக்காங்க. இதிலிருந்து இதுக்கு வந்து கர்நாடகாவில் இருக்கிற கபினி அணையிலேருந்து தண்ணி வருது. இதுதான் ஒரு டவர் மாதிரி இருக்குது. இதில் வந்து நம்ம மேலேருந்து பார்த்துட்டோன்னா நம்ம வந்து டேமில் ஃபுல் இப்போ வந்து 120 இது அடி வந்து தண்ணி இருந்துச்சுன்னு சொன்னாங்க. அதை பார்க்குறதுக்காக நம்ம மேலே போய் பார்த்தோன்னா ஃபுல் வியூ சூப்பராக இருக்கும். நாங்கள் மேலே போய் பார்த்தோம். இதுக்கு என்னென்னா, இதுக்கு முன்னாடியே பார்த்துட்டிங்கன்னா டிக்கெட் கொடுக்குறாங்க. பர் ஹெட்டு வந்து 5 rupees கொடுக்குறாங்க. 5 வயசு பசங்களுக்கெல்லாம் கிடையாது. எபோவ் 5 இயர்ஸ்க்கு வந்து 5 rupees ticket தான். அது போக கேமரா ஃபோனோ இல்லை மொபைல் ஃபோனுக்கோ வந்து அது தனியாக டிக்கெட் வாங்கிக்கணும், 10 ரூபா கொடுத்து வாங்கிக்கணும். இது வந்துட்டு பெரியவங்களுக்கும் வந்து மேட்ச் ஆகும். இதில் வந்து லிஃப்ட் ஃபெசிலிட்டி கூட இருக்குது. அதுக்கு வந்து 30 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. நாங்கள் லிஃப்ட்டில் போகலை, நாங்கள் ஸ்டெப்பில் தான் போனோம். பாருங்கள், இதுதான் வந்து நாங்கள் மேலேருந்து எடுத்த வியூ. இது வந்து போகிற வழி, அந்த டவருக்கு போகிற வழி. இங்கேருந்து பார்த்தா தெரியுது இல்லையா, அதுதான் இது. நாங்கள் கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு நாங்கள் அங்கே மேலே ஸ்டெப் ஏறி போனோம். அந்த வியூவை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நாங்கள் இப்போ வந்து அந்த டவர் வந்து மேலே ஏறி வந்துட்டோம். மொத்தம் வந்து 6 ஃப்ளோர்னு சொன்னாங்க. பட் வந்து ஸ்டெப்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. பட் இது வந்து ரொம்ப ஹைட்லேருந்து பார்த்தோம். பாருங்கள், இப்போ தண்ணி வந்து ஃபுல்லாக இருந்ததுனால செம்மையாக இருந்துச்சு. அதுக்குள்ளே வந்துட்டு நிறைய பேர் வந்து போட்டில் வந்து மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. பட் இப்போ தண்ணி அதிகமாக இருக்கிறனால மீன் அதிகமாக கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. இதுதான் பாருங்கள், இதில் வந்து 16 மதகு அணை இருக்குல்ல, அது காட்டினாங்க, பார்த்தோம். செம்ம ஜாலியாக இருந்துச்சு. எங்களை மாதிரியே நிறைய பேர் வந்து அங்கே என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க, பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ இது வந்து சீசன் டைம்னால நிறைய பேர் அங்கே வந்திருந்தாங்க. இது பாருங்கள், நாங்கள் மேலேருந்து நாங்கள் பக்கத்தில் இருக்கிற அந்த வீடெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ குட்டியாக இருக்குது. அதைத்தான் நான் வந்து வீடியோவாக எடுத்திருக்கேன்.
நம்ம உள்ளே என்ட்ரானோடனே வந்துட்டு ஒரு ஷோ வச்சுருக்காங்க. ஷோ பீஸ் மாதிரி என்னென்னா Mettur Dam எப்படி இருக்கும், அதனோட வடிவமைப்பு எப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வச்சுருந்தாங்க. நம்ம அதை அப்படியே நம்ம கிராஸ் பண்ணி மேலே ஏறணுன்னா ரைட் சைட்லேயே பார்த்துட்டிங்கன்னா லிஃப்ட் இருக்குது. அப்புறம் லிஃப்ட்டை ஒட்டியே பார்த்துட்டிங்கன்னா ஸ்டெப்ஸ் இருக்குது. நாங்கள் லிஃப்ட்டு யூஸ் பண்ணலை, நாங்கள் இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் தான். பட் ரொம்ப கம்மியான ஸ்டெப் இருக்கிறனால ஒரு ஒரு ஃப்ளோருக்கும் நாங்கள் டக்குன்னு ஈஸியாக எங்களால் ட்ராவல் பண்ண போக முடிஞ்சிச்சு. நாங்கள் அப்படியே ஒரு வழியாக 6 மாடி ஏறி போயிட்டு நாங்கள் மேலேருந்து எல்லாத்தையும் நாங்கள் பார்த்தோம். இதுதான் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்கு இல்லையா. நாங்கள் ரொம்பவுமே என்ஜாய் பண்ணோம். அவ்வளோ கண்ணுக்கு ஒரு குளிர்ச்சியாக இருந்துச்சு. இதெல்லாம் வந்து தண்ணி கம்மியாக இருக்கும்போது பார்த்தா நல்லா இருக்காது. ஸோ இப்போ தண்ணி நிறையா இருக்கிறனால அங்கே இருக்கிறவங்களே ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் போய் இந்த மாதிரி மேலே ஏறி பார்த்துட்டு வாங்க பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற செக்யூரிட்டிஸே வந்து சொல்கிறாங்க. அவங்க சொன்னது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. பாருங்கள், கண்ணு கெட்டின வரைக்கும் தண்ணி எவ்வளோ ஃபுல்லாக இருக்குது. பார்க்குறதுக்கே அவ்வளோ ரம்மியமாக இருந்துச்சு. நிறைய ஃபங்க்ஷன் போனவங்க எல்லாருமே வந்து இங்கே வந்திருந்தாங்க. நாங்களும் அப்படியே அவங்களோட சேர்ந்து நாங்கள் பசங்களோட ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். நாங்கள் டேம் பார்த்ததுக்கப்புறம் அங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டர் வரணும். பார்க் இருக்குது. அந்த பார்க்கில் வந்தோம். பாருங்கள், இதுதான் பார்க்கோட என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸே வந்துட்டு அவ்வளோ பெருசாக நீட்டாக பண்ணி வச்சுருந்தாங்க. நல்லா மேனேஜ் பண்ணதுனால அவ்வளோ எங்கேயும் ஒரு சின்னதாக ஒரு குப்பை அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் நீட்டாக பண்ணி வச்சுருந்தாங்க. இது வந்து டேமுக்கு போகிற வழி. ரைட் சைடு போனோன்னா பார்க் இருக்குது. அதுக்கு தான் நாங்கள் போய்கிட்டு இருந்தோம். போகிற வழியில் பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி தண்ணியை தேக்கி வச்சு அதுக்குள்ளே குட்டி குட்டி மீனெல்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. குட்டி மீனாக இருக்கிறனால சரியாக எனக்கு தெரியல. அது போக நண்டு எல்லாமே இருந்துச்சு. நாங்கள் அதை ஜாலியாக பார்த்துட்டு இந்த சைடு பார்த்துட்டிங்கன்னா டேம் ஓரமாக நின்று பார்க்குற அளவுக்கு நிறையா அந்த மாதிரி கம்பி வேலி போட்டிருந்தாங்க. அங்கேருந்து நாங்கள் வாட்டர் ஃப்ளோ ஆகிறத பார்த்தோம். பாருங்கள், இது வந்து 8 மதகு சொல்லுவாங்க இல்லையா, அதில் வந்து இப்போ தண்ணி விட்டுருக்காங்க. ஸோ அதை தான் வந்து நாங்களும் எங்கள் ஃபேமிலி சேர்ந்தவங்க எல்லாருமே வந்து நாங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தோம். 16 மதகு வந்து இன்னும் கொஞ்சம் தள்ளி போகணும். பட் அதுக்கு வந்து நம்மளை பொதுமக்கள் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. ஒன்லி அந்த மினிஸ்டர்ஸ் அந்த நீர் திறந்து விடுற டைமில் மட்டும் அலோவ் பண்ணுவாங்க. மற்ற டைம் யாரையும் வந்து அங்கே அலோவ் பண்ண மாட்டாங்க. இது திறந்து விடுற தண்ணி பார்த்துட்டிங்கன்னா பக்கத்தில் இருக்கிற கிராமத்துக்கு நீர்ப்பாசனத்துக்காக யூஸ் பண்ணுறாங்க. எல்லாருமே பார்த்துட்டிங்கன்னா அங்கே இங்கிருந்து கீழ்வாணி மேவாணி அந்த மாதிரி இடத்துக்கு எல்லாமே தண்ணி வந்து இங்கேருந்து போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் கேள்விப்பட்டிருக்கேன். பார்க்குக்குள்ளே பார்த்துட்டிங்கன்னா ஃபுல்லாகவே வந்து மாமரம் தான் இருக்குது. இந்த மாமரம் வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வச்சதுன்னு நினைக்கிறேன். பாருங்களேன், அடிமரமே எவ்வளோ பெருசாக இருக்குது. அதே மாதிரி சிட்டிங் ஏரியா எல்லாமே வந்து செமையாக அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. பட் இது வந்து காலையில் ஒரு 9:30 அந்த மாதிரி தான் டைமு. ஸோ அதனால் கூட்டம் யாருமே இல்லை. நேரம் ஆக நிறைய பேர் வந்துட்டு இருந்தாங்க. பசங்க ஃபேமிலிஸோடு வந்துட்டு இருந்தாங்க. இங்கே வந்து நம்ம வந்து உட்காந்து சாப்பிட்லாம். இங்கே உள்ளேயே வந்து கடையில் இருக்குது, ஸ்நாக்ஸ் கடையில் இருக்குது. அது போக சாட் ஐட்டம் கடை அந்த மாதிரி இருந்துச்சு. அதில் நம்ம வேணுங்கிறத வாங்கி நம்ம சாப்பிட்டுக்கலாம். இது பாருங்கள், இதுதான் வந்து மேட்டூர் அணைன்னு இருக்கு இல்லையா போர்டு, அதை நான் ஜூம் பண்ணேன். பார்க்குக்குள்ளேயே பார்த்துட்டிங்கன்னா சில அனிமல்ஸ் எல்லாம் வளர்த்துட்டு இருந்தாங்க. அதாவது இப்போ நம்ம முயல், அப்புறம் வந்துட்டு இன்னொன்று எலின்னு சொல்லுவாங்க, அதையும் வந்து வெள்ளெலின்னு சொல்லுவாங்க, அதை வந்து வளர்த்துட்டு இருந்தாங்க. பாருங்கள் எவ்வளோ முயல் வளர்த்திட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து புல்லும் அப்புறம் ஏதோ கீரை மாதிரி போட்டிருந்தாங்க. அதை வந்து அவங்க ரசித்து ருசித்து சாப்பிட்ருந்தாங்க. அதை தான் நாங்கள் பார்த்துட்ருந்தோம். பாருங்கள், கலர் கலராக ஒயிட்டு, ப்ரௌன், மெரூன் சொல்லிட்டு அழகழகாக இருந்துச்சு. அது சாப்பிட்ற அழகே தனியாக இருந்துச்சு.
நம்ம முயல் பார்த்துட்டு அடுத்து திரும்பி வந்தால் இங்கே வந்து ஒரு டவுனாக ஒரு கிணறு மாதிரி கட்டியிருக்காங்க. அதில் பார்த்துட்டிங்கன்னா ஃபுல்லாகவே வந்து பாம்பு விட்டுருந்தாங்க. ஒரு 5 பாம்பு இருந்துச்சு. இது வந்து சாரப்பாம்பு, ஒரு எல்லோ கலரில் இருக்கும் இல்லையா, அந்த சாரப்பாம்பு ஒரு 5 விட்டுருந்தாங்க. அதுதான் இவ்வளோ தூரம் வந்து ஜாலியாக விளையாடிட்டு இருந்துச்சு. இது வந்து நம்ம மக்கள் பார்த்தோன்னே ஒரு சவுண்டுனால வந்து அது மேலே வர பார்க்குது. பட் வந்து அதனால் சுத்தமாக வர முடியல, அது உள்ளேயே தான் சுற்றிக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கு பக்கத்துலேயே இது வந்து நல்ல பாம்பு ஒரு 5 பாம்பு விட்டுருந்தாங்க. அது வந்து ஸ்டெப்ஸில் வந்து தானாக படுத்துக்கிட்டு இருந்துச்சு. நாங்கள் அதை பார்த்துட்டு கொஞ்சம் தூரம் வந்தால் அங்கே வந்து ஃபுல்லாகவே வந்து கிட்ஸ் பிளேயிங் ஏரியா இருந்துச்சு. சீசா, அப்புறம் இந்த ஊஞ்சல், அப்புறம் வந்து இந்த ஸ்கிப் பண்ணுவாங்க இல்லையா அது, அப்புறம் மங்கி பார், ஸ்லைடு, அந்த மாதிரி நிறையா போட்டிருந்தாங்க. இப்போ வந்து கூட்டம் இல்லாதனால யாரும் வரல. பாருங்கள், இதில் வந்து என்னோடய பசங்க வந்து கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தாங்க. நாங்களும் என் பசங்களும் கொஞ்ச நேரம் அங்கே விளையாடிட்டு அங்கே உள்ளுக்கிற கடையில் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு ஜூஸ் குடிச்சிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம் வீட்டுக்கு போகிறதுக்காக. இது வந்து வெளியில் வரும்போது அதனோட உபரி நீர் இருக்கு இல்லையா, அது போகிற வழி. இது வந்து சின்ன ஆறு மாதிரி போகுது. இந்த ஆற்று தண்ணி வந்து குடிக்கிறதுக்கு, துவைக்கிறதுக்கு, குளிக்கிறதுக்கெல்லாம் பொதுமக்கள் யூஸ் பண்ணுறாங்க. அந்த இதுதான். இப்போ வந்து நாங்கள் பார்க்லேருந்து எக்ஸிட் ஆகிட்டோம். அதுதான் இது. இது வந்து மெயின் பார்ட், நமக்கு முக்கியமான பகுதி, சாப்பிட்ற இடம். ஃபிஷ்ஷு வந்து டேமில் பிடிச்சி ஃப்ரெஷ்ஷாக வந்து ஃப்ரை பண்ணி விற்றுட்டு இருந்தாங்க. இதில் வந்து கறி மீன், நெய் மீன், நெத்தில மீன், நண்டு இதெல்லாம் வச்சுருந்தாங்க. நாங்கள் வந்து இதில் பீஸ் மீன் மட்டும் 2 பீஸ் 3 பீஸ் வாங்கினோம். பட் ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பட் வந்து டேஸ்ட் மாதிரி பார்த்துட்டிங்கன்னா செம்மையாக இருந்துச்சு. நாங்கள் ஒரு வழியாக மேட்டூர் டேம் என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டோம். நீங்களும் மாதிரி அதே மாதிரி என்ஜாய் பண்ணிவிட்டு வாங்க.